வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் என் Health Friend சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்று நாம் ஒரு முக்கியமான ஆரோக்கிய பிரச்சனை பற்றி பேசப் போகின்றோம். பலரும் இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அதுதான் calcium குறைபாடு. நம் உடலின் சரியான செயல்பாட்டிற்கு calcium எவ்வளவு முக்கியம் என்பதையும் அதன் குறைபாடு என்னென்ன அறிகுறிகள் ஏற்படுத்தும் என்பதையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். முதலாவதாக நாம் பார்க்க போவது பல் பிரச்சனைகள். பற்களின் எனாமல் வெளிப்புற அடுக்கு மற்றும் பற்களின் வலுவுக்கு calcium முக்கியம். calcium குறைபாடு ஏற்படும் போது பற்களின் எனாமல் பலவீனமடைந்து பல் சிதைவு ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. குழந்தைகளுக்கு calcium குறைபாடு ஏற்பட்டால் பற்களின் வளர்ச்சி பாதிக்கப்படலாம். பற்கள் மஞ்சள் நிறமாகவும் எளிதில் உடையக்கூடியதாகவும் மாறலாம். இரண்டாவது அறிகுறி தசைப்பிடிப்புகள், வலி மற்றும் தசை இறுக்கம். calcium தசைகளின் இயக்கம் மற்றும் தளர்வுக்கு அவசியம். போதுமான calcium இல்லாத போது தசைகள் இயல்பாக செயல்பட முடியாமல் தசைப்பிடிப்புகள் குறிப்பாக கால்கள், கைகள் மற்றும் முதுகில் ஏற்படலாம். இந்த பிடிப்புகள் பெரும்பாலும் இரவு நேரத்தில் ஏற்படும். மூன்றாவது அறிகுறியாக உலர்ந்த சருமம், உடையக்கூடிய நகங்கள் மற்றும் தடித்த முடி. calcium நமது தோல், நகங்கள் மற்றும் முடியின் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் உதவுகிறது. calcium குறைபாடு இருந்தால் சருமம் வறண்டு செதில் செதிலாக மாறலாம். நகங்கள் எளிதில் உடையக்கூடியதாகவும் மெல்லியதாகவும் மாறும். தலைமுடி தடித்து உயிரற்றதாக தோன்றும். மேலும் முடி உதிர்வும் அதிகரிக்கலாம். நான்காவதாக நாம் பார்க்க போவது மனநிலை மாற்றங்கள் மற்றும் நரம்பியல் அறிகுறிகள். calcium நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. calcium குறைபாடு நரம்பு சிக்னலை கடத்துதலை பாதித்து மனநிலை மாற்றங்களை, மனச்சோர்வு மற்றும் கவலை போன்ற உணர்வுகளை ஏற்படுத்தலாம். சில சமயங்களில் கடுமையான calcium குறைபாடு உள்ளவர்களுக்கு கை மற்றும் கால் விரல்களில் கூச்ச உணர்வு அல்லது உணர்வின்மை போன்ற நரம்பியல் அறிகுறிகள் ஏற்படலாம். ஐந்தாவது அறிகுறியாக உறங்குவதில் சிரமம். calcium மூளையின் நரம்பு சிக்னல்களையும் மெலடோனின் உற்பத்தியையும் பாதிக்கிறது. calcium அளவு குறைவாக இருக்கும்போது தூக்கச் சுழற்சி பாதிக்கப்பட்டு தூக்கமின்மை அல்லது தூங்குவதில் சிரமம் ஏற்படலாம். நீங்கள் தூங்கியிருந்தாலும் மறுநாள் காலையில் புத்துணர்ச்சியுடன் உணர மாட்டீர்கள்.
ஆறாவது அறிகுறியாக சோர்வு மற்றும் பலவீனம். calcium நமது உடலின் ஆற்றல் உற்பத்திக்கு மறைமுகமாக பங்களிக்கிறது. calcium குறைபாடு ஏற்படும் போது உடல் ஆற்றலை திறம்பட பயன்படுத்த முடியாமல் சோர்வு மற்றும் பலவீனம் ஏற்படலாம். இது அன்றாட வேலைகளை செய்வதற்கான உத்வேகத்தை குறைக்கும். இறுதியாக நாம் பார்க்க போகின்ற அறிகுறி எலும்பு பலவீனம் மற்றும் எலும்பு முறிவுகள். உடலில் போதுமான calcium இல்லாவிட்டால் உடல் எலும்புகளிலிருந்து கல்சியத்தை எடுத்துக்கொள்ளும். இது எலும்புகளுக்கு மெலிந்து பலவீனமாக்கி எளிதில் உடையும் அபாயத்தை அதிகரிக்கும். calcium குறைபாடு பற்றி இப்போது உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் உணவு முறையில் கவனம் செலுத்தி சரியான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதன் மூலம் ஆரோக்கியமாக வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும், மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.